T N P S C group four தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கமும். வல்லினம் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள் குறித்து ஏற்கனவே இரண்டு காணொலிகளை பார்த்திருப்பீர்கள். அவற்றை கண்டு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகிறேன். அதன் தொடர்ச்சியாக தற்போது பகுதி மூணை இங்கு காணலாம். தமிழ் இலக்கணத்தில் வேற்றுமை என்ற ஒரு பகுதி இருக்கும், நீங்கள் படித்திருப்பீர்கள். வேற்றுமை எட்டு வகைப்படும். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. இரண்டு முதல் ஏழாம் வேற்றுமை வரை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்ற வரிசையில் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். இந்த காணொலியில் வேற்றுமை உருபுகளில் வல்லினம் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். வேற்றுமைகளில் இரண்டாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, இந்த மூன்று வேற்றுமைகளிலும் ஒவ்வொரு வேற்றுமையிலும் மூன்று மூன்று பகுதியாக பிரித்து நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். என்ன அந்த மூன்று பகுதின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் வேற்றுமை விரி, இரண்டாவது வேற்றுமை தொகை, மூன்றாவது வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஸோ இந்த மூன்று வகையை தான் ஒவ்வொரு வேற்றுமையிலும் நம்ம பா காண இருக்கிறோம் இப்ப. சரிங்களா, பார்க்கலாமா? முதலில் இரண்டாம் வேற்றுமைக்கு வாங்க. இரண்டாம் வேற்றுமை விரி. இங்கு வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கு மிகும். அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ நிலைமொழியோட ஈற்றுல வெளிப்படையா வந்திருக்கும். இதுதான் வேற்றுமை விரி இல்லைங்களா? இந்த மாதிரி வெளிப்படையா வர இடத்துல வல்லினம் மிகும். இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். கட்டுரையை படித்தான். நிலைமொழியோட ஈற்றுல ஐ, கட்டுரையை, ஐ வெளிப்படையா வந்திருக்கு, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. இதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளும். கரிகாலன் கல்லணையை கட்டினான், காமராசர் பதவியை துறந்தார், தமிழ் நமக்கு உயிரை போன்றது. ஸோ அனைத்து எடுத்துக்காட்டுகளிலும் நிலைமொழியோட ஈற்றுல இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்படையா வந்துள்ளது. அதனால வருமொழி முதலில் உள்ள அந்த வல்லின வகர எழுத்துக்கு மெய்யெழுத்து மிகுந்து வந்துள்ளது. சரிங்களா, புரிஞ்சுதா? அடுத்தது இரண்டாம் வேற்றுமை தொகை. தொகைன்னா வேற்றுமை உருபு மறைந்து வருவது. ஸோ இங்க கட்டத்தில் நான் கொடுத்துங்கிறேன், படிச்சு பார்த்துக்கங்க. தொகைன்னா வேற்றுமை உருபு வெளிப்படையா வராம மறைஞ்சு வரும். இப்படி வந்தா வல்லினம் மிகாது. சரிங்களா? சரி, இந்த எடுத்துக்காட்டை கவனிங்க. கட்டுரை படித்தான். இப்ப நிலைமொழியோட ஈற்றுல பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ இல்லை, அதனால இங்க வல்லினம் மிகவில்லை. இதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளும். சரிங்களா? கரிகாலன் கல்லணை கட்டினான். கல்லணை, கல்லணையை அப்படின்னு அங்க வரல, கல்லணைன்னு மட்டும்தான் வந்திருக்கு. காமராசர் பதவி துறந்தார். பதவி, ஐ வந்து வரல. தமிழ் நமக்கு உயிர் போன்றது, உயிரை அந்த ஐ வந்து இங்க வரல. அதே போலதான் இலை பறித்தேன், காய் தின்றேன், இந்த அனைத்து எடுத்துக்காட்டுகளிலும் நிலைமொழியோட ஈற்றுல இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்படையா வரல, மறைந்து வந்துள்ளது. அதனால இந்த வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது. ஸோ சரிங்களா? சிலருக்கு ஒரு குழப்பம் வரலாம். கட்டுரைங்கிறதுல ஐ வருதே, அதே மாதிரி கல்லணைன்னு சொல்லும்போது ஐ வருதே, அதே போல பார்த்தீங்கன்னா இலை பறித்தேன்லையும் அந்த நிலைமொழியில ஐ வருதே அப்படின்னு நினைக்கலாம். இந்த ஐகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ சேர்ந்தது கிடையாது, அது இயல்பாக சொல்லிலே உள்ள ஐகாரம். அதனால இதை வந்து இரண்டாம் வேற்றுமை உருபா நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது, நல்லா கவனத்துல வச்சுக்காங்க. ஸோ இப்போ இந்த இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாதுன்னு சொன்னோம். அதே சமயத்துல இதுலயே ஒரு விதிவிலக்கு ஒன்று இருக்கு. இரண்டாம் வேற்றுமை தொகையாகவே இருந்தாலும் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பாருங்க, பாட்டு கூட்டல் பாடு, பாட்டு பாடு. பாக்கு கூட்டல் கொடு, பாக்கு கொடு. உப்பு கூட்டல் போடு, உப்பு போடு. தப்பு கூட்டல் பண்ணாதே, தப்பு பண்ணாதே. இங்க எல்லாமே வல்லினம் மிகுந்து வந்திருக்கும். இங்க வந்து இந்த பாட்டு, பாக்கு, உப்பு, தப்பு இந்த சொற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஹ் வன்தொடர் குற்றியலுகரமா இருக்கிறதுனால இங்கு வல்லினம் மிகுந்து வந்துள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வன்தொடர் குற்றியலுகரம் என்பதற்கான விளக்கம் ஏற்கனவே காணொலியில் நான் கொடுத்திருக்கிறேன். புதியதாக பார்ப்பவர்கள் அதை நன்கு கவனித்து பார்த்துக் கொள்ளுங்க. அடுத்தது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னா என்ன அர்த்தம்னு கட்டத்தில் கொடுத்துக்கிறேன், கவனிங்க. அதாவது வேற்றுமை உருவோடு சேர்ந்து அதனுடைய பயனும் மறைஞ்சு வரும். ரெண்டு விடயங்கள் மறைந்து வரும். வேற்றுமை உருபும் மறைந்து வரும், அதனுடைய பயனும் மறைந்து வரும். இப்படி மறைஞ்சு வந்தா அதுக்கு பேர் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து இரண்டாம் வேற்றுமைன்னு சொல்றதுனால இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைஞ்சு வரும், அதனுடைய பயன் அதுவும் மறைந்து வரும். பார்க்கலாங்களா? எடுத்துக்காட்டு கவனிச்சா உங்களுக்கு புரியும். ஒன்னாவது எடுத்துக்காட்டு பாருங்க, தயிர் குடம். அதாவது தயிரை உடைய குடம்னு அர்த்தம் அது. சரிங்களா? அந்த தயிர் குடங்கிறத நீங்க விரிச்சு எழுதுனீங்கன்னா எப்படி வரும்? தயிரை உடைய குடம்னு வரும் இல்லைங்களா? அப்ப தயிரை ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு, உடைய இந்த சொல் அதோடைய பயன் வந்து உடையது இல்லைங்களா? இது ரெண்டுமே தயிர் குடம்னு சுருங்கும் போது மறைஞ்சு போயிடுது. அதனால இந்த மாதிரி வேற்றுமை உருபும் பயனும் மறையிற இடத்துல வல்லினம் மிகும். சரிங்களா? அதனால தான் அங்க இக்கு மிகுந்து தயிர் குடம் என்று ஆகி உள்ளது. இதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளையும் நீங்க புரிஞ்சுக்கணும். எலிப்பாட்டு, எலியை பற்றிய பாட்டு.
பணப்பை, பணத்தை கொண்ட பை. பால் குடம், பாலை கொண்ட குடம். சோ இவ்வாறு வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐயும் மறைஞ்சு வருது, அதனுடைய பயனும் மறைந்து வருவது. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இங்கு வல்லினம் மிகும். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? அப்ப இரண்டாம் வேற்றுமை முடிந்தது. அடுத்தது நான்காம் வேற்றுமைக்கு போலாம். முதலில் நான்காம் வேற்றுமை விரி. நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கவனிங்க. எனக்கு கூட்டல் தெரியும், எனக்கு தெரியும். சரிங்களா? நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு நீங்க கவனத்துல வச்சுக்கணும், கு. இந்த நிலைமொழியில எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உருபு கு வந்து வெளிப்படையா வந்திருக்கிறத உங்களால பார்க்க முடியும். அதனால இங்கு புணரும் பொழுது வருமொழி முதலில் உள்ள அந்த வல்லின வர்க்க எழுத்துக்களுக்கு ஏற்ப வல்லினம் மெய்யெழுத்து மிகுந்து புணர்ந்துள்ளதை கவனிக்க வேண்டும். அவனுக்கு கூட்டல் பிடிக்கும், அவனுக்கு பிடிக்கும். கடைக்கு கூட்டல் போனான், கடைக்கு போனான். சென்னைக்கு கூட்டல் சென்றான், சென்னைக்கு சென்றான். சரிங்களா? அடுத்தது நான்காம் வேற்றுமை தொகை. நான்காம் வேற்றுமை உருபு கு மறைந்து வருவது நான்காம் வேற்றுமை தொகை. சரிங்களா? இப்படி மறைந்து வரும்போது அங்க வல்லினம் மிகாது. சரிங்களா? நான்காம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு கவனிங்க. பள்ளி சென்றால், இங்க நிலைமொழியோட ஈற்றுல கு வெளிப்படையா வந்துங்கதா மறைஞ்சிருக்குதுங்களா? மறைஞ்சுங்குது. அதனால இங்கு வல்லினம் மிகாது. இதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளும். கண்ணகி கோவில், வள்ளுவர் கோட்டம், ஜானகி மகன். சரிங்களா? இங்க எல்லாமே நிலைமொழியோட ஈற்றுல அந்த நான்காம் வேற்றுமை உருபு கூ வந்து எப்படி வந்திருக்குது? மறைஞ்சு வந்திருக்குது. அதனால இது நான்காம் வேற்றுமை தொகை, இதில் வல்லினம் மிகாது. அடுத்தது நான்காம் வேற்றுமையில மூன்றாவது பகுதி, நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இங்கு பாத்தீங்கன்னா வல்லினம் மிகும். இங்க எடுத்துக்காட்டு கவனிங்க. உரிமை போராட்டம். சோ இதை விரிச்சு எழுதும்போது எப்படி வரும்? உரிமைக்கு நடத்தும் போராட்டம். இப்போ உரிமைக்கு நான்காம் வேற்றுமை உருபு கு, நடத்தும் அதனுடைய பயன். இந்த உருபும் பயனும் நீங்க சுருக்கி எழுதும்போது உரிமை போராட்டம்னு எழுதும்போது மறைஞ்சிருது. அதனால் இங்கு வல்லினம் மிகுத்து வந்துள்ளது. உரிமை போராட்டம் இப்ப போட்டு தான் எழுதணும். அதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளும். கூலி தொழில். ஸோ கூலிக்கு செய்யும் தொழில். அதனால இங்க வேற்றுமை உருபும் பயனும் மறைஞ்சு வருது. அதனால வல்லினம் மிகுத்து இத்து வந்திருக்குது, கூலி தொழில். சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. அதனால இங்க மாட்டு கொட்டகை இக்கு மிகுந்து வந்துள்ளது. அதே போல இதுல ஒரு குறிப்பு கவனிக்கணும் நீங்க. இந்த நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில ஆஹ் அக்ரிணை பெயர்களுக்கு பின் வல்லுற்று மிகுன்னு ஒரு வார்த்தை கொடுத்துங்கிறாங்க. இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. இந்த எடுத்துக்காட்டுல எல்லாமே பாத்தீங்கன்னா நிலைமொழியை பாருங்க. உரிமை, கூலி, மாடு, இது எல்லாமே அக்ரணி பெயர்கள் இல்லைங்களா? ஆஹ் இது ஒரு குறிப்பு ஞாபகம் வச்சுக்காங்க. இந்த மாதிரி அக்ரணி பெயர்கள் வரும்போது வல்லினம் மிகும்.
ஸோ இப்போ நான்காம் வேற்றுமை உருபு முடிச்சிட்டோம். அடுத்ததாக ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமை விரி, ஆறாம் வேற்றுமை தொகை. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆறாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்பது எங்க இலக்கணத்தில் சொல்லப்படவில்லை. அது போன்ற ஒரு இலக்கணம் இல்லை. அதனால அதை விட்டுறங்க. விரி தொகை ரெண்டு மட்டும் பார்க்கலாம். சரிங்களா? முதலில் ஆறாம் வேற்றுமை விரி. ஆறாம் வேற்றுமை விரின்னா ஆறாவது வேற்றுமை உருபு அது. சரிங்களா? உருபு என்னது? அது. அந்த உருபு வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா வந்திருந்தா அங்கு மிகாது. எடுத்துக்காட்டு கவனிங்க. எனது கை, எனது அது வந்திருக்குதுங்களா? அதனால தான் இங்க வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்துங்கிறதுனால மிகவில்லை. அதே போல எனது பல், எனது புத்தகம், குரங்கினது குட்டி, இந்த நிலைமொழி அனைத்திலுமே ஆறாம் வேற்றுமை உருபு அதுங்கிறது வெளிப்படையா வந்துள்ளது. அதனால் இது ஆறாம் வேற்றுமை விரி. இந்த விரியில் மிகாது. அடுத்தது வலது பக்கம் பாருங்க, ஆறாம் வேற்றுமை தொகை. தொகைன்னா மறைஞ்சு வர்றது. இந்த எடுத்துக்காட்டு கவனிச்சா தெரியும், அந்த உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கும். புலித்தோல், பூனைக்கால், கங்கை கரை. அதாவது புலியின் அது தோல், அந்த அதுங்கிறது மறைஞ்சு வந்துங்குது. பூனையின் அது கால், அது மறைஞ்சு வந்துங்குது. கங்கையின் அது கரை. அப்ப அதுங்கிற அந்த உருபு ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு மறைஞ்சு வர்றதுனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. இங்கு வல்லினம் மிகும், அதனால மிகுத்தி எழுதிங்கிறங்க. ஒரு விஷயம் நீங்க நல்லா நினைவுல வச்சுக்கணும். இப்ப நாம இந்த காணொலியில இரண்டாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை இந்த மூன்றிலையும் மூன்று மூன்று பகுதியா பிரிச்சு நான் சொல்லியிருக்கிறேன். இரண்டாம் வேற்றுமையிலும் நான்காம் வேற்றுமையிலும் வேற்றுமை விரின்னு சொல்லும் போது வல்லினம் மிகும். ஆனா ஆறாம் வேற்றுமையில வேற்றுமை விரின்னு சொல்லும் போது வல்லினம் மிகாது. ஸோ அந்த ரெண்டுக்கும் எதிராக இருக்குது, கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல இரண்டாம் வேற்றுமை தொகை நான்காம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருப்பேங்க. ஆனா இங்க ஆறாம் வேற்றுமை தொகையை பார்க்கும்போது மிகும்னு சொல்லியிருப்பேங்க. ஸோ இந்த ஆறாம் வேற்றுமை மட்டும் மற்ற ரெண்டிலிருந்து வேறுபட்டுள்ளது என்பதை நீங்க நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதனுடைய சுருக்கத்தை பார்க்கலாம். இப்போ இந்த காணொலியின் மூலமா நாம இந்த என்னென்ன விஷயங்கள் பார்த்தோங்கிறத ஒரு முறை சுருக்கமா கவனிங்க. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அடுத்தது இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. அதே போல நான்காம் வேற்றுமை விரியில மிகும், நான்காம் வேற்றுமை தொகையில மிகாது. ஆறாம் வேற்றுமை விரியில் மிகாது, ஆறாம் வேற்றுமை தொகையில் மிகும். சரிங்களா? சோ இந்த காணொலியை நன்கு கண்டு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகிறேன். மேற்கொண்டு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த காணொலியில் அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கிறேன். இது யாரும் பொறுமையாக கண்டதற்கு நன்றி, வணக்கம்.